சிலர் பார்த்தீங்கன்னா பேசும்பொழுது ஒரு சில சாபம் கூட விட்டுருவாங்க. என்னன்னா, நீ செத்தாலும் சரி ஆவியாதான் இந்த பூலோகத்துல சுத்திட்டு இருப்ப அப்படின்னு சொல்லுவாங்க. இதன் காரணமா என்னமாகும்னா, அவங்க இறந்தாலும் சரி அவங்களுடைய அந்த ஆத்மா வந்து பூலோகத்திலேயே சுத்திட்டு இருக்கும். மேல் உலகத்துக்கும் போக முடியாது, கீழேயும் அவங்களால ஒரு கட்டத்துக்கு மேல இருக்க முடியாது. அந்த இடைப்பட்ட காலத்துல பாத்தீங்கன்னா ஆவியா சுத்திட்டு இருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு சிலர் இறந்த அந்த நேரமோ இதுவோ நட்சத்திரங்களோ சரியில்லைனாலும் சரி, அவங்களுடைய அந்த நட்சத்திரம் சரியில்லாத நட்சத்திரம் இறந்து போயிருந்தாங்கன்னா அந்த ஆத்மாக்களும் சரி ஒரு 6 மாதமோ இல்ல ஒரு வருடமாவோ அந்த ஆத்மாக்கள் வந்து மேல் உலகத்துக்கு போவே முடியாது, பூலோகத்திலேயே சுத்திட்டு இருப்பாங்க. அதனால அந்த ஆத்மாக்கள் வந்து சீக்கிரமே வந்து மோட்ச நிலையை அடையணும். அதே மாதிரி ஒரு சிலர் பாத்தீங்கன்னா தற்கொலை பண்ணியிருப்பாங்க, அகால மரணம் கூட அடைஞ்சிருப்பாங்க. அவங்களுக்காக அவங்க ஆத்மாக்களும் சரி சீக்கிரமே வந்து மோட்ச நிலையை அடையணும் அப்படின்னு அவங்களுடைய சொந்தக்காரங்க எல்லாம் விரும்புறீங்க அப்படின்னா, வருகின்ற டிசம்பர் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 6:30 மணிக்கு இந்த பரணி தீபம் என்று சொல்லக்கூடிய இந்த 5 அகல் விளக்குகளை நீங்கள் ஏற்றுங்கள். அப்படி நீங்க ஏற்றி வீட்டுல வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக சரி அந்த அலைந்து கொண்டு திரிந்து கொண்டிருக்கின்ற அந்த ஆத்மாக்கள் வந்து நிச்சயமாக மோட்ச நிலையை அடையும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. நீங்க வந்து அந்த பரணி தீபம் என்று சொல்லப்படும் அந்த 5 அகல் விளக்குகளை பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை மாலை 6:30 மணி அளவில் நீங்க வந்து ஏத்த முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, அடுத்த நாள் புதன்கிழமை வருது இல்லையா, அதிகாலை 5 மணிக்குள்ளாக இந்த விளக்குகளை நீங்கள் ஏற்றலாம். இந்த நேரம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை மாலை 6:30 மணிலிருந்து அடுத்த நாள் காலை புதன்கிழமை 5 மணிக்குள்ளாக முடிவடைகின்றது. அதனால இந்த டைமுக்குள்ள நீங்க ஏத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த ஆத்மாக்களும் சரி விண்ணுலகத்தை அடையும் பொழுது அந்த மோட்ச நிலையை எட்டும் என்று சொல்லப்படுகின்றது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்க பஞ்சபூதங்கள் சரியாக இயங்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் சிவபெருமானின் பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த தீபங்கள் ஏற்றப்படுகின்றது. அதனால இந்த வந்து வருகின்ற அந்த செவ்வாய்க்கிழமை இந்த பரணி தீபத்தை நீங்கள் ஏற்றி சிவபெருமானின் அருளையும் பெற்றிடுங்கள். பஞ்சபூதங்கள் நம் உடம்பில் சரியாக இயங்க வேண்டுவதற்காகவும் இதை நீங்கள் ஏற்றலாம். சிவாய நமக.